செருப்பா?
ஆமா.
செருப்பு ஒன்றும் கடையே திறக்கலடா.
ஆ, இப்படிதான் ஏமாத்திட்டு இருப்பீங்க.
நிஜமாக தான் ஒன்றும் கடையே. டேய் உண்மை தான்டா சொல்கிறேன்.
ஏமாத்துறீங்க.
பாப்பாவுக்கு மட்டும் தான்டா அந்த செருப்பு இருந்தது, உன்னோட சைஸ்க்கு இல்லையாம்மா.
ஆ? நீ சொன்னது பொய்யா?
ஆடா நிஜமாக தான், பொய்யெல்லாம் சொல்லல.
ஆ, எனக்கு வேணும் அந்த செருப்பு.
உனக்கு எப்பட்றா தருவாங்க?
வேணுப்பா.
உன்னோட சைஸுக்கு இருக்குமாடா செருப்பு? ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
அவர் எனக்கு புடிச்ச பாரு.
ஆ
அவர் எனக்கு வேணும்.
என்ன வேணும்?
அது ஸ்பைடர்மேன் செருப்பு
ஆ போய் ட்ரெஸ்ஸை மாத்துறா போடா,
வேணும்.
போய் ட்ரெஸ்ஸை மாற்று. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்போ செருப்பு காட்டினா அவனோட சந்தோஷத்தை மட்டும் பாருங்க. இப்போ நான் சாப்பிட்லிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ செருப்பை காமிக்கிறேன், எப்படி சந்தோஷப்படுறான்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்காக தான் இந்த ஓரியாட்டம். இப்போ அவனோட சந்தோஷம் பாருங்க எப்படி இருக்கு. டேய் ட்ரெஸ் மாத்தினியா இல்லையா? என்னம்மா? சரிம்மா போய் ட்ரெஸ் மாற்றுமா, ஓடுமா. ட்ரெஸ் மாற்றிட்டியாடா?
இல்லப்பா.
என்ன பண்ணுற பீரோ திறந்துட்டு? சந்திரதேவ் அப்பாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வரையா?
ஆ ஆ ஆ வரேன்.
ஆ வரையா? அண்ணா ஒன்றும் ட்ரெஸ் மாற்றாத இருக்கிறேன்டா.
இதோ வந்துட்டேன்ப்பா.
காஸ்மிக்கா போய் ட்ரெஸ் மாற்று போ. சந்திரதேவ் குளிச்சுட்டு ஆள் ஜம்முன்னு இருக்கிறான் பார்த்தீங்களா? குளிச்சியா?
ஆ குடிச்சிட்டேன்.
தலை சீவாம இருக்கிற? என்னடா மாத்தி போட்டிருக்கிற?
மாத்தி விட்டுருக்கா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட், முன்னாடி இருக்கு, முன்னாடி வரத பின்னாடி போட்டுட்டு இருக்காங்க. திரும்படாங்க, காமிக்கிறேன்டா. ஏ என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கிற? போய் கழட்டி மாத்துடா போனா.
இது வாட்ச பிடிக்க வரேன்.
என்னடா வாட்சி?
பேட்மேன்
பேட்மேன் வாட்ச் கட்டிருக்கிறான் பாருங்க. பாப்பா ட்ரெஸ் போட்டு வா அண்ணன், போ போ ட்ரெஸ் போட்டு வா.
அப்பா இருக்குப்பா வரேன்.
ஓகே மாத்தி போட்டாரு சாரு. இப்போதான் எடுத்து மாத்தி நல்லா நீட்டா போட்டுக்கிறான் பாருங்க. ஏன்னா தூங்கவே இல்லையா இன்னைக்கு? ஏப்பா
எனக்கு தூக்கம் வரல.
அதான் ஸ்கூல்ல தூங்குவீல கரெக்டாக டைமுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் வந்தேன், வேலை முடிஞ்சு வந்தேன். வந்துட்டு இங்கே பாருங்க ஃபேனை போட்டு உட்காந்துருக்குறேன்.
ஃபேனை போட்டா இந்த ஃபேன்ட்டை எப்பப்பா
ஆமாம் கம்முன்னு இருப்பா. நடா போ, வெளி நடா,
ஏன்பா நீங்களும் வாங்கப்பா.
வர நடா.
ஆ, அது செருப்பு வாங்க போலாம்.
செருப்பு இங்கே வா முன்சப்பா. செருப்புக்கு நான் நேற்று என்ன சொன்னேன்? கடை திறக்கலடா வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன்னா இல்லையா? கடை திறக்கவே இல்லைடா, என்ன பண்ணுறது?
நான் போய் பார்க்கறேன்.
நான் போய் பார்க்கிறேன்.
நீ எங்க போய் பாப்ப? இங்க பாருங்க சாசுக்குட்டி.
நீங்க கூட்டிட்டு அப்பா நீங்க கூட்டிட்டு போங்க, பாக்குறேன்.
இங்க ஏ செருப்பு போட்டியா சாசுக்குட்டி? ஏ சூப்பரு சாசுக்குட்டி பாருங்க, செருப்பு போட்டு பயங்கரமா நின்றுருக்குற. அண்ணனுக்கு தான் செருப்பு இல்ல. சாசுக்குட்டி உன்னோட செருப்பு தந்துறியா அண்ணனுக்கு? தர மாட்டியா?
பாப்பா ப்ளீஸ் பாப்பா போட்டுக்கிறேன். பாப்பா ப்ளீஸ் உனக்கு கெஞ்சி கெஞ்சி பாப்பா பாப்பா பாப்பா
தர மாட்டியா? சாஸ்மிகா இரு இரு பாப்பாட்டுக்கு. பாப்பா சாஸ்மிக்குட்டி இங்க வா, இங்க வா, இங்க வா. நீ தருவியா மாட்டியா அண்ணனுக்கு? அண்ணனுக்கு தருவியா மாட்டியா? வேண்டாம் இரு, அண்ணனுக்கு தருவியா மாட்டியா? தர மாட்டியா?
பாப்பா நீ கொடு, பாப்பா நீ கொடு பாப்பா.
ஓப்பா.
நாளைக்கு லோனு தந்துருவேன். ஓகே, லோன் தந்துருவேன்.
ம்
ப்ளீஸ் தாயே.
நடா.
அப்பா படுத்து தூங்குறேன்னு சொன்னீங்க.
ஆமா தூங்குறேன். நடா உள்ளுக்குள்ள நடா போலாம். இந்தா வாட்டர் can கொண்டு போய் வச்சுட்டு வா.
பாத்துக்கலாம்.
உள்ள கொண்டு போய் வச்சிரு.
இன்னும் ஒரு சட்டு கூட தண்ணி குடி.
தண்ணி குடிச்சுட்டா பெட்டுக்கு மேலே வச்சிரு. பெட்டுக்கு மேலே வச்சிட்றா.
அந்த எட்டுக்கு மேல. ஓகே.
என்னடா வெயில் இப்படி அடிக்குது?
இல்ல
எங்கேயா போகலாமா?
ஆ நான் எங்க போலாம்?
எங்கே போகலாம்? நீ தான் சொல்லணும் எங்கே போகலான்னு. சாசுக்குட்டி
அப்பா
என்னது? என்னடா?
இந்த செருப்பு கடை இருக்குல்ல, அங்க போய் கண்டுபிடிய தட்டி நான் செருப்பு வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆமாம், நீ எப்படா வாங்குவ?
ஆ கூட்டிட்டு போங்க.
அது இதுக்கு பேர் தான்டா செருப்பு.
செருப்பு செருப்பு
ஏய் ஏய் என்னடா அது ஸ்பைடர்மேன்? ஏய் பாப்பாக்கும் உனக்கு கரெக்டா இருக்கா? ஏய் நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்லை.
ஆஹா, நல்லா முசு முசுன்னு இருக்கு, நல்லா இருக்கு. ஆஹா,
இங்கே எந்திரிச்சு நடா. பத்துலடா உனக்கு.
பத்துதுப்பா. இன்னும் நான் கொடுக்க மாட்டேன். தொடச்சி.
அதுதான் பெருசு வாங்கிக்கலாம்.